Welcome to மகிழ்மனை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசலை வந்து காரை வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலாச்சு. இந்த மாதிரி காரைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாணம் தான் போட்டு வலிச்சு விடுவோம். காரை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அடிக்கடி வலிச்சு விட முடியாது அப்படிங்கிறதுனால பெயிண்ட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டுருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து காரை போட்ட புதுசுலேயே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பெயிண்ட் அடித்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலாச்சு. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஒயிட் வாஷ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒயிட் சிமெண்ட் வந்து அடித்து விட்டுட்டோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பெயிண்டர்கிட்ட வந்து சொல்லலைங்க, நாங்களே வந்து களத்தில் இறங்கிடலான்னு சொல்லிட்டு நாங்களே வந்து ஒயிட் சிமெண்ட் வாங்கிட்டு வந்து கரைச்சி அடிச்சிட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவு இந்த மாதிரி வந்து கரைச்சிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அடித்து விட்டுட்டோங்க. இந்த ஒயிட் வாஷ் வந்து அடிச்சுட்டு மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அப்படியே விட்டுற சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து அந்த சின்ன சின்ன ஹோல்ஸில் வந்து இந்த ஒயிட் சிமெண்ட் வந்து நல்லா வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் பெயிண்ட் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. கலர் பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒயிட் ப்ரைமர் வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ப்ரைமர் அடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கலாமா இல்லாட்டி ஸ்ட்ரைட்டாக வந்து பெயிண்டே அடிச்சிடலாமான்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா யோசிச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை மட்டும் அடித்து விட்டுட்டேங்க. சாயந்தரம் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஏழரை பக்கமாக ஆயிடுச்சுங்க அடித்து முடிக்கிறதுக்கு. நைட் வந்து வெளிச்சம் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு காலையில் எடுத்ததுங்க இது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா பெயிண்ட் வந்து பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து விதை வந்து போட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். போட்ட விதைகளில் பீர்க்கங்காய் விதை வந்து நல்லா முளைச்சிருந்துச்சுங்க. ஆனால் பாவக்காய் விதை வந்து நல்லா முளைக்கல. தர்பூசணி விதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செடி வந்து வந்துருந்துச்சு. ஒருவேளை பாகற்காய் செடி வந்து முளைக்கிறதுக்கு டைம் ஆகுமான்னு தெரியல. இது வந்து ஒரு ஆறு நாளில் நான் வந்து எடுத்த வீடியோ. தர்பூசணி ஒரு மூணு விதை முளைச்சிருந்துச்சுங்க. இது வந்து பக்கத்தில் இருந்த பிரண்டை செடி. வீட்டில் நிலக்கடலை தீந்துருச்சு. அதனால் கொஞ்சமாக தொளிச்சு வறுத்து நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோங்க. இது ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஒன் வீக்குக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெய் ப்ரிப்ரேஷன் தாங்க. ஒரு வாரம் அப்படி இல்லாட்டி வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா வந்து நெய் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுப்போம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே நெய் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த நெய் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா தயிர்லேருந்து அந்த ஆடையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுருவோம். அடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சுருவோங்க. ஃப்ரீசரில் இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி இருக்கும். வெளியே எடுத்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நல்லா ஸ்மூத் ஆயிரும். அதுக்கப்புறமா ஜாரில் வந்து சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக சில்லுன்னு தண்ணி ஒரு அஞ்சாறு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நம்ம வந்து அடிச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அடித்தா போதுங்க. இந்த மாதிரி சூப்பராக வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் மீதம் இருக்கிறதையும் வந்து ஜாரில் போட்டு அடிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதிலிருந்து வெண்ணெயை வந்து நம்ம எடுத்துடலாங்க. எப்பவுமே இந்த மாதிரி வெண்ணெய் எடுக்கும்போது எல்லா வெண்ணெயும் நெய்யாக வந்து காய்ச்சாமல் கொஞ்சம் வெண்ணெயை வந்து நான் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிப்பேங்க. சப்பாத்திக்கு மாவு வந்து பிசையும் போது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சோம்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்குங்க. முறுக்கில் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போங்க. பாருங்கள், சூப்பராக வந்து வெண்ணெய் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த மோர்லேருந்து வெண்ணெயை எடுத்துட்டு மறுபடியும் நல்லா சில்லுன்னு வாட்டரில் வந்து வெண்ணெயை வந்து நல்லா வந்து அலசி எடுத்துக்கணுங்க. மோர் வந்து சுத்தமாக வந்து இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து நெய் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி வெண்ணெய் வந்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா சில்லுன்னு வாட்டரில் வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நம்ம டெய்லியும் தயிர்லேருந்து ஆடையை மட்டும் எடுத்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டே வரோம் இல்லைங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வெண்ணெய் எடுத்து நெய் வந்து காய்ச்சிக்கலாம். அப்போ தான் வந்து வெண்ணெயும் வந்து நமக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெய் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து நெய் வந்து காய்ச்சிக்கலாம். நெய் காய்ச்சும் போது ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெய் வந்து காய்ச்சணுங்க. வெண்ணெய் வந்து நல்லா உருகி நமக்கு வந்து நல்லா கொதிக்குங்க. சலசலன்னு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக அடங்கும் போது நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து முருங்கைத்தழை வந்து ஆட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மோர் வந்து விடுவாங்க, நல்லா வாசனை வர்றதுக்காக. நாங்கள் எதுவுமே சேர்க்கறது இல்லைங்க. நெய் வந்து காய்ச்சிட்டு வடிச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்போங்க. நல்லா வாசனையாக நெய் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரம் ஆர் நெஸ்ட்டில் வந்து நேந்திரன் பனானா மால்ட் வந்து ரெடி பண்ணுறோங்க. இந்த மால்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நேந்திரன் காயை வந்து நல்லா கழுவி எடுத்து தோல் வந்து சுத்தமாக வந்து எடுத்துடணுங்க. இந்த மாதிரி தோல் வந்து சுத்தமாக எடுத்துட்டு அதை வந்து ஸ்லைசஸ் பண்ணி நம்ம வந்து வெயிலில் வந்து காய வைக்கணும். தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக தோலை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்லைசஸ் வந்து போட்டுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வந்து நல்லா வந்து காயணுங்க. காஞ்சதுக்கப்புறமா மற்ற இன்க்ரீடியன்ஸும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம வந்து பனானா மால்ட் வந்து ரெடி பண்ணுறோங்க. உங்களுக்கு இந்த மால்ட் வந்து வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டர்டே வந்து சந்தகம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க.
நாங்கள் சந்தகம் வந்து எப்படி செய்வோன்னா, அரிசி மாவு வந்து இட்லியாக வந்து செஞ்சுட்டு அதை வந்து நாங்கள் சந்தகம் புளியறதுல வந்து புளிஞ்சு எடுத்துப்போங்க. பாதி சர்க்கரை பாகுக்கு வந்து வச்சுட்டோங்க. மீதி சந்தகத்தை வந்து லெமன் போட்டு வறுத்து எடுத்துட்டோம். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா சந்தகத்தோட சூப்பராக வந்து முடிஞ்சுதுங்க. சண்டேக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்யலான்னு சொல்லிட்டு அப்பா வந்து மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் மட்டன் எதுவுமே எடுக்கலைங்க. மீன் மட்டும் எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு பாதி வந்து குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கட்லா மீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மீனை வந்து நல்லா கழுவிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது வந்து ரெடிமேட் மசாலா தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு அரை எலுமிச்சம்பழம் வந்து எடுத்திருந்தேன். ரெடிமேட் மசாலாலேயே பார்த்தீங்கன்னா உப்பு காரம் வந்து இருக்குங்க. கொஞ்சமாக கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக உப்பு காரம் வந்து சேர்த்துட்டேன். இப்போ லெமன் ஜூஸும் வந்து பிழிஞ்சு விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. நாங்கள் எப்பவுமே மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஜிலேபி மீன் தான் வாங்குவோங்க. இந்த வாரம் வந்து கிடைக்கல, அதனால் வந்து கட்லா வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து நல்லா வந்து கோட் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒம்பது மணி வாக்குலேயே இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அக்கா பசங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க எப்பவுமே வந்து ஃபிஷ் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து மீன் எடுத்து இந்த மாதிரி பொரிச்சு வந்து கொடுத்துட்டேங்க. இந்த மீனுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா தான் இருந்துச்சுங்க. முள் வந்து அதிகமாக இல்லைங்க, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்மல் வீட்டு மசாலா தான் வந்து அரைச்சி குழம்பு வந்து செஞ்சுருந்தாங்க. மதியம் வந்து ஃபிஷ் ஃப்ரையோட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. எப்பவுமே ஊருக்கு வந்தால் snacks வந்து செஞ்சு கொடுத்து விடுவோங்க. இந்த வாரம் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால குயிக்காக செஞ்சு கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு ஒரு கப் பொட்டுக்கடலை, அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துட்டு இது கூட வந்து உருக்குன நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணுங்க. கலந்துட்டு அப்பப்போ நம்ம வந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா கையால் இந்த மாதிரி வந்து அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம்னா உருண்டை பிடிக்கிற பக்கம் வருங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த sweet பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா அப்பப்போ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாங்க. வாயில் வச்ச உடனே கரையும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி குயிக்காக வந்து sweet வந்து செஞ்சிடலாங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ரெடி பண்ணுறது வந்து காட்டியிருந்தாங்க. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஃபுல்லாக காய்ஞ்சதுக்கப்புறமா காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் வந்து மிளகு வந்து கம்ப்ளீட்டாக காயலைங்க. இந்த அளவுக்கு தான் காஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக காஞ்சு எவ்வளோ கிராம்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. அடுத்த வாரம் லாங் வீடியோவில் வந்து பார்ப்போங்க. Thank you.